ஒவ்வொரு பிரஸ் மீட்லையும் நீங்க கொடுக்கக்கூடிய data and facts and figures இருக்கு பாத்தீங்களா, அது மாறிக்கிட்டே இருக்கு. இதுல எது உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சாகணும். உதாரணத்துக்கு பிப்ரவரி 3ஆம் தேதி மகாராஷ்டிராவில் புதிதாக 70 லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கிளைம் வைக்கிறீங்க ஒன்னா. அடுத்து பிப்ரவரி 7ஆம் தேதி மகாராஷ்டிராவில் 39 லட்சம் புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கிளைம் வைக்கிறீங்க. பிப்ரவரி 17ஆம் தேதி 40 லட்சம் வாக்காளர்கள் புதிதாக மகாராஷ்டிராவில் சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. இன்னைக்கு ஆகஸ்ட் 17ஆம் தேதி மகாராஷ்டிராவில் புதிதாக 1 கோடி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்களே, இது எல்லாமே எந்த பேசிஸா சொல்றீங்க? நீங்க ஒரு பிரஸ் மீட்ல இது எல்லாமே election commission டேட்டா அப்படின்னு சொல்றீங்களே, election commission டேட்டாவின் படி மகாராஷ்டிராவில் 39 லட்சம் புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டாங்களா, 40 லட்சமா, 1 கோடியா, என்னது அந்த உண்மையான ஃபிகர் என்னது? ஒவ்வொரு முறையும் மைக் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு ஃபிகர் அடிச்சு விடுறீங்க, நான் சொல்றதுதான் உண்மை அப்படின்னு வேற அடம் பிடிக்கிறீங்க. சரி, இவ்வளோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல, அது அப்படியே ஒரு ஓத்தா கம்ப்ளைண்டா எழுதி கொடுங்களேன் அப்படின்னு கேட்டா இல்ல இல்ல என்னால எழுதி கொடுக்க முடியாது ஓடுறீங்கல்ல. இதற்காக தான் சொல்றோம். ஏனென்றால் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் படி எழுதி கொடுத்தால் ஆதாரம் தேவை. தவறான ஆதாரத்தை நீங்கள் கொடுத்தால் that is a punishable offence. அதனால தான் பனிஷபிள் அஃபென்ஸ் ஆகக்கூடாது, நம்ம மேல சட்ட நடவடிக்கை பாயக்கூடாது என்பதற்காக கடைசி வரைக்கும் காத்துல மட்டுமே கம்பு சுத்தக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக rahul gandhi இருக்கிறார். ராகுல் காந்திக்கு வாய்க்கு வந்தபடி அடிச்சு விடுவது என்பது வழக்கம். ஆனா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸ் மற்றும் கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ் அப்படி பேச முடியாது இல்லையா? எதுவாக இருந்தாலும் ஆதாரப்பூர்வமாக தான் பேசியாக வேண்டும். அதனால தான் இன்னைக்கு ஆதாரப்பூர்வமாக election commission ஒரு டீட்டெயிலாக பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. பாயிண்ட் நம்பர் 1 என்ன சொல்றாங்கன்னா, election commission இந்தியாவுடைய எலக்டோரல் ப்ராசஸ், இந்த தேர்தல் ஒட்டுமொத்தமாக இந்திய மக்களாலே நடத்தப்படுவது, இதுல ஃபாரின் நேஷனல்ஸால பங்கு பெற முடியாது அப்படின்னு குறிப்பிடுறாரு. இது யாருக்காக குறிப்பிடுறாரு, எதற்காக குறிப்பிடுறாரு என்பது உங்களுக்கே தெரியும்.
पहली बात तो मैं स्पष्ट कर देना चाहता हूं कि भारत के संविधान के अनुसार सिर्फ भारत का नागरिक ही एमएलए और एमपी का चुनाव कर सकता है। किसी और कोई अधिकार, किसी और देश के नागरिक कोई अधिकार प्राप्त नहीं है।